Good evening all. இந்த வீடியோவில் போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டை பற்றி பார்த்துருவோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வரது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். எஸ்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு லெவல்ஸ் வந்து கொடுத்துருந்தோம், அதாவது niftypredictiontomorrow அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த லெவல்ஸில் இன்றைக்கி எப்படி ஒர்க் ஆயிருக்குது, இன்றைக்கி லைவ்ல வந்து நம்ம லைவ் மார்க்கெட்டில் வந்திருந்தோம். ஸோ லைவ் ட்ரேடிங்கில் நம்ம வந்து லெவல்ஸ் சொல்லியிருந்தோம். ஸோ அதில் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்குது அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். nifty எடுத்துக்கிட்டிங்கன்னா ப்ரீவியஸ் டே வந்து க்ளோஸ் ஆனது 25,700 ஏடிஎம் வந்து அந்த இடத்துல க்ளோஸ் ஆகுது. இன்னைக்கு ஓப்பன் வந்து பார்த்தீங்கன்னா 25,840 கிட்ட ஓப்பன் ஆகுது. ஓகேங்களா, கிட்டத்தட்ட வந்து 140 பாயிண்ட்ஸ் வந்து ப்ளஸ்ல ஓப்பன் ஆகுது. அப்படி ஓப்பன் ஆகும்போது நேற்று லெவல்ஸ் வந்து நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அந்த லெவல்ஸ்ல எப்படி ஒர்க் ஆயிருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம ஸ்ட்ரைக் ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து இந்தி மணி தான் நம்ம வந்து எடுக்கணும். இப்போ 25,700 பேஸ் பண்ணி 25,600 அப்படிங்கிறது இந்தி மணி கால். ஓகேங்களா, புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 25,800 புட்டு வந்து நம்ம எடுக்கணும். ஆனால் இன்னைக்கு வந்து ரொம்ப கேப் அப், அதாவது 25,900 கிட்ட வந்து ஃபர்ஸ்ட் 5 மினிட் க்ளோஸ் ஆனதுனால நம்ம ஏடிஎம்மாக வந்து 25,000, அதாவது 800 பேஸ் பண்ணி எடுத்தாலுமே நம்ம வந்து 900 எடுத்துப்போம். நம்ம எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்தி மணியில தான் நம்ம வந்து ட்ரேட் பண்ணுவோம். ஓகேங்களா, ஸோ அதனால 25,900 வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம், நம்ம 800 வந்து பேஸ் பாயிண்ட்டாக வச்சுக்கிட்டு. ஓகேங்களா, ஸோ இந்த 25,900 அப்படிங்கிறது கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டர்டே லெவல் 42 வந்து கொடுத்துருந்தேன். அண்ட் 81 அப்படிங்கிறது நம்ம கொடுத்துருந்தோம். ஓகேங்களா, ஸோ நெக்ஸ்ட்டு இப்போ இந்தி மணி வந்து செலக்ட் பண்ணிப்போம். கால் ஆப்ஷன் இந்தி மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டர்டே வந்து ஒரு ரெண்டு லெவல் தான் நான் சொல்லியிருந்தேன். இதில் ஆக்சுவலி R3 வந்து நான் சொல்லலை. 196 அப்படிங்கிறது R1உம், 246 அப்படிங்கிறது R2வும், 318 அப்படிங்கிறது நமக்கு R3 அப்படிங்கிறது வரும். ஓகேங்களா, ஸோ 25,600 கால் ஆப்ஷன் என்ன ஆகுது அப்படின்னா நமக்கு எக்ஸாக்டாக சிந்தட்டிக் ஃபியூச்சர் அண்டு R3 இதில் வந்து ரிவர்சல் ஆகுது. ஓகேங்களா, அப்படி ரிவர்சல் ஆகும்போது நமக்கு லோவஸ்ட் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா 42 ருபீஸில் வந்து ரிஜெக்ஷன் ஆகுது. அப்படி ரிஜெக்ஷன் ஆகும்போது நம்ம எக்ஸாக்டாக இந்த 42 வந்து பிடிக்க முடியல, நம்ம கன்ஃபர்மேஷன் பண்ணி எடுத்ததுனால 50 ருபீஸ் அந்த ரேஞ்ச் வந்து நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 110 அப்படிங்கிறது டார்கெட்டாக வரும். ஓகேங்களா, அடுத்த ட்ரேடு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ட்ரேடு வந்து நம்ம சொல்லியிருந்தோம். அகெயின் வந்து இந்த 25,900 கால் 42 வருது. 40 ருபீஸ் அப்படிங்கிறது பை ப்ரைஸ் ஆகும்.
30 பிலோ வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஆச்சுன்னா ஸ்டாப் லாஸ் வைக்கணும். ஈவன் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபர்மேஷனுக்கு இது R3க்கு மேலே வந்து சஸ்டைன் ஆகுதா அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். R3க்கு மேலே சஸ்டைன் ஆச்சுன்னா நம்ம வந்து ஸ்டாப் லாஸில் வெளியே வந்துடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து இதை வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ ஏன் வெயிட் பண்ணலாம் அப்படின்னா நமக்கு காலையில் இருந்த ப்ரீமியம் வேறு, ஏடிஎம்மோட பிபி லெவல் வேறு. அதுக்கப்புறமா நம்ம டைம் ஆக ஆக நமக்கு ப்ரீமியம் டிகே ஆகும். அப்படி டிகே ஆகும்போது ப்ரீமியமோட லெவலை வந்து பார்த்தீங்கன்னா குறையும். ஓகேங்களா? ஆக்சுவலி இந்த இடத்துல 32 அப்படிங்கிறது இருந்தது. ஸோ சப்போஸ் நமக்கு 32லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பையன்ட்டு எடுக்கலாம். இது வந்து R2ல R3ல வந்து ரிஜெக்ஷன் வைக்கும்போது டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா சம் டேஸ் R3ல ரிஜெக்ஷன் வச்சதுன்னா நமக்கு அப் டு R1 வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பேன். ஸோ இன்றைக்கும் அதே மாதிரி தான் R3ல இருந்து R1 வரும் அப்படிங்கிறது நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி நம்ம 25,900 புட் ஆப்ஷன், ஓகே, ஏடிஎம் இல்லைங்களா? அப்போ 100 பாயிண்ட் வந்து டவுன் ஆகும்போது இது வந்து எங்கே வரைக்கும் போகும்? 25,800 கிட்ட வந்து போகும். அப்போ ரெண்டுத்துக்கும் உள்ள இன்ட்ரென்சிக் வேல்யூ 100. அந்த 100 ருபீஸு ப்ளஸ் நம்ம வந்து என்ன பண்ணியிருந்தோம், அதோட வந்து ஒரு டைம் வேல்யூ வந்து 10 ரூபா வந்து ஆட் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த டைம் வேல்யூ வந்து ரீச் பண்ணல. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். நம்ம கோர்ஸ் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 50% வந்து ஆஃபர்ல இருக்குது. இதுல வந்து நம்ம என்னென்ன எடுக்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக சொல்லிடுறேன். ஆப்ஷன் ப்ரீமியம் பேஸ் பண்ணி calculations, option trading basics, support and resistance, optionchainanalysis, activecontractanalysis, how to find intraday range, selection of premium chart, buy and sell techniques. ஓகேங்களா? ஆப்ஷன் ப்ரீமியம் பேஸ் பண்ணி ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸை நம்ம எந்த லோவஸ்ட் ப்ரைஸில் வந்து பை பண்ணலாம், எந்த இடத்துல போயிட்டு நம்ம வந்து செல் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக வந்து சொல்லுவார். அதே மாதிரி டிசிப்ளினும் பற்றியும் நம்ம வந்து சொல்லுவோம். ரிஸ்க் ரிவார்டு, அதுக்கப்புறமா மணி மேனேஜ்மெண்ட், இது எல்லாமே வந்து சொல்லிக் கொடுப்போம். அதுக்கப்புறம் இந்த கோர்ஸ் பை பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6 மந்த் வந்து கோர்ஸில் மெம்பர்ஷிப் வந்து இருக்கும். வந்து இண்டிகேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் டைம் இண்டிகேட்டர் சப்ஸ்கிரிப்ஷன் இருக்கும். 1 மந்த் வந்து லைவ் ட்ரேடிங் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்மளோட கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி ஆப்ஷன் ப்ரீமியம் பேஸ் பண்ணி தான் இருக்கும். ஸோ இது வந்து எவ்ரி சாட்டர்டே அண்ட் சண்டே வந்து கிளாஸஸ் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஈவினிங் வந்து 7 to 9. Doubt session வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து 8 to 9 வந்து டவுட் செஷன் இருக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த தீபாவளியை முன்னிட்டும் 4K subscribers வந்து நம்ம ரீச் பண்ணியிருக்கிறத முன்னிட்டு நம்ம வந்து 50% ஆஃபர் வந்து கொடுக்குறோம். அதாவது 4999 அப்படிங்கிற ப்ரைஸுக்கு. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க உங்களோட சீட்ஸ் வந்து புக் பண்ணிக்கோங்க. அல்லது இந்த நம்பர் வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி நீங்கள் டீட்டெயில் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் Telegram link and WhatsApp link கொடுத்துருக்குறேன். உங்களோட சீட்ஸ் வந்து அட்வான்ஸாக வந்து புக் பண்ணிக்கோங்க. தீபாவளிக்கு அப்புறம் இந்த ப்ரைஸ் வந்து உங்களுக்கு இருக்காது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்கிறோம் ஆஃபர் வந்து மிஸ் பண்ணிடுறீங்க, அதுக்கப்புறமா இதே ஆஃபர் வந்து பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. கண்டிப்பாக இந்த டைம் வந்து அந்த மாதிரி இருக்காது. வேணுங்கிறவங்க கொஞ்சம் அட்வான்ஸாக புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? So thank you very much. Have a nice day.